பழனி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நான்காண்டுகள் கடந்தும் பட்டா வழங்கவில்லை எனவும் விவசாயிகள் புகார் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. கோட்டாட்சியர் கண்ணன் தலைமையில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை அதிகாரிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு வருகையிருந்த விவசாயிகள் நான்கு ஆண்டுகளாக ஜமீன் உபரி நிலத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு பட்டா வழங்கக் கோரி தொடர்ந்து மனு கொடுத்து வருவதாகவும், வருவாய்த்துறை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் கூறி தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெய்க்காரப்பட்டி, ரவிமங்கலம், ஆண்டிப்பட்டி, பாப்பம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உபரி நிலங்களில் விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு பட்டா வழங்க வருவாய்த்துறை, நில அளவைத்துறை அதிகாரிகள் காலதாமதம் செய்வதாகவும் கூறி கோட்டாட்சியர் கண்ணனை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து கோட்டாட்சியர் கண்ணன் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவாக நடவடிக்கை எடுத்து புகார்களுக்கு தீர்வு காண்பதாக உறுதி அளித்ததை அடுத்து விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது. பழனியிலிருந்து செய்தியாளர் நாகராஜன்.